வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பற்றி பேச போகிறோங்க. நிச்சயமாக கனவுன்றது எல்லாருக்கும் வரும். கனவு வராத ஒரு மனிதன் வாழ்க்கையில் இருக்கவே முடியாது. இந்த பதிவில் வந்து நிறைய கனவுகள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதில் மிக முக்கியமான ஒரு கனவாக பார்க்கப்படுறது வந்து பெண் பார்ப்பது போல, நிச்சயதார்த்தம் நடக்கிறது போல கனவு கண்டால் என்ன பலன்றதை பார்க்க போகிறோம். நிச்சயமாக நிறைய பேருக்கு நிறைய விதவிதமாக விலங்குகள், பறவைகள், மனிதர்கள், தெரிஞ்ச நபர்கள், தெரியாத நபர்கள், எது எதுவோ கனவுல வரும். ஏன்னா ஒரு சில நேரத்தில் நாம் காணும் கனவுகள் மட்டுமே பலிக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் இன்னொரு பக்கம் சொல்வது என்னன்னா, நினைவிருக்காத கனவுகள் மட்டுமே பலிக்கும்னு சொல்லுவாங்க. இதில் எது உண்மை அப்படின்றத ஆராய வேண்டாம். ஒரு கனவு நம்மளுக்கு வருது அப்படின்றப்ப அந்த கனவின் மூலயமா நம்மளுக்கு என்ன தெரியப்படுத்துது, அந்த கனவு நம்மளுக்கு என்ன சொல்ல வருதுன்றது நீங்கள் யோசிச்சிங்கனாவே அதில் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ பொண்ணு பார்க்குற மாதிரி, இப்போ ஒரு ஆண் வந்து பெண் பார்க்க போகிற மாதிரி, பெண் வந்து ஒரு யாரோ பெண் வீட்டாரோ ஏதோ பெண் பார்க்குற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா, நீங்கள் நீண்ட நாளாக வாழ்க்கையில் நினைத்து கொண்டு இருக்கும் காரியங்கள் அனைத்தும் நிறைவேற போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு சக்ஸஸ் மட்டும்தான். இந்த மாதிரி கனவு வந்தால் உங்களுக்கு தோல்வியே கிடையாது. அது எந்த விதமாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் பிஸ்னஸாக இருக்கலாம், ஒரு கடை திறக்கிறதா இருக்கலாம், ஒரு இன்டர்வியூ போகிறதா இருக்கலாம், ஏதோ ஒன்று நீங்கள் நினச்சிட்டே இருக்கீங்க, ரொம்ப நாள் நினச்சிட்டு அதை ஒரு நீண்ட நாள் கனவு கூட வச்சுக்கலாங்க. அந்த நீண்ட நாட்களாக வாழ்க்கையில் நினச்சி கொண்டிருந்த காரியங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கை கூட போகுதுன்னு அர்த்தம். திருமண அழைப்புதல் இன்விடேஷன் கனவுல வந்தால் நீங்கள் முடியும் அப்படின்ற காரியங்கள் சற்று தாமதமாக ஆகும். இப்போ ஏதாச்சும் மற்றவங்களுக்கு போய் இன்விடேஷன் கொடுத்து அழைக்கிற மாதிரியோ, திருமணத்திற்கு அழைப்புதல் கொடுப்பது போல் கனவு வந்துச்சுன்னா அது கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் செய்யப்படுற விஷயங்கள் கொஞ்சம் தாமதமாகும். அதற்கான முயற்சிகள் அதிகமாக எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அவங்களுக்கு வெற்றி அடைய முடியும். ஈஸியாக பண்ண முடியாது. நீங்கள் எதை எடுத்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்கும். அதேமாதிரி நிச்சயதார்த்தம் நடப்பது போல் கனவு கண்டால் திருமணம் ஆகாமல் இருந்தால் அவங்களுக்கு விரைவில் திருமணம் ஆகும். ஆனால் திருமணம் ஆனவர் அப்படி கனவு கண்டால் வாழ்க்கையில் ஒரு ஒளிமயமான எதிர்காலம் வரப்போகுது, திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்க போகுது, திடீர்னு ஒரு லக்கு அடிக்க போகுதுன்றதை கூட சொல்லுவாங்க. கனவில் நிச்சயதார்த்தத்தில் கனவு காண்பவர் கவலையாக இருந்தால் கனவு காண்பவருக்கு வரவிருக்கும் வெற்றி மற்றும் அதிர்ஷ்டம் குறிக்கும். நிறைய பேர் நிச்சயதார்த்தத்தில் கவலையாக இருந்தால் உங்களுக்கு துரதிர்ஷ்டம் நினச்சிருப்பீங்க. நிச்சயமாக கிடையாது. நிச்சயதார்த்தம் நடக்கிறப்போ நீங்கள் ரொம்ப கனவுல சோகமாக இருக்கின்றப்போ உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்க போகுது. இப்போ யாரோ திருமண கோலத்தில் இருக்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா நிச்சயமாக உங்கள் திருமண வாழ்க்கையில் உடன்பாடு இருப்பது அர்த்தம் அது. அதேபோல் விரைவில் நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு ஒரு கலன்களும் ஒரு ஒரு மனிதருக்கு ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்கும் இல்லைங்களா? அதனால் இப்போ நான் சொல்கிற நிச்சயம் ஆறா மாதிரி இல்லை எங்கேயோ பொண்ணு பார்க்க போகிற மாதிரிலாம் கனவுகள் வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு புதிய நண்பர்கள், புதிய விஷயங்கள், புதிய புதிய எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நடக்க ஆரம்பிக்கும். இது நல்ல கனவுகள் மட்டும்தான். அதனால் இந்த மாதிரி கனவுகள் வந்து ரொம்ப குழப்பம் தேவை கிடையாது. திருமணம் ஆனவங்களுக்கு வந்தால் இது புதிய வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது. ஒரு பொண்ணு நம்ம வாழ்க்கையில் வந்தால் அனைத்தும் நிறைய விஷயங்கள் மாறும். குடும்பம் பெருசாகும், குழந்தை பிறக்க ஆரம்பிக்கும், நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது ஒரு புதிய வரவு தான் இல்லைங்களா? அதனால் நீங்கள் அந்த மாதிரி கனவுகள் வந்தால் பயப்பட வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. நல்ல கனவுகள் மட்டுமே. நன்றி சகோதர சகோதரிகளே.